என் அன்பு பிள்ளையே, நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல அர்த்தம் வேண்டாமா? உன்னை யாரும் பெருமையாக நினைக்க வேண்டாமா? உன்னை விட்டு போனவர்கள் மீண்டும் உன்னிடம் வந்து சேர வேண்டாமா? இது அனைத்தும் விரைவில் நிறைவேறும். ஒரு நாள் நீ சற்றும் எதிர்பாராத விதமாக ஒரு நல்ல செய்தி உனது வாயிற்கதவை தட்டும். எத்தனையோ முறை உன்னை வீழ்த்தி பார்க்க ஆசைப்பட்டார்கள், முடியவில்லை. உன்னை பற்றி இழிவாக பொய்யுரைக்க ஆசைப்பட்டார்கள், இதுவும் முடியவில்லை. ஆபத்தை உண்டாக்க நினைத்து முடியவில்லை. உனது கர்ம பலன்களே ஒரு முக்கிய காரணம். நான் உன்னுடனே இருப்பதை மறந்து இது போன்ற செயல்களில் ஈடுபட முயற்சி செய்கின்றார்கள். எனது அனுமதியின்றி என் குழந்தையாகிய உன்னை தொட முடியுமா? இதையெல்லாம் யார்தான் செய்வது? என்ன காரணம்? வேறு யாரும் இல்லை குழந்தையே. உன்னை சுற்றி நல்லவர்களைத் தவிர மற்றவர்களுக்கும் இடம் கொடுத்திருக்கின்றார். இதை தவிர எதிலுமே உனக்கு நம்பிக்கை இல்லை. உன் மனதில் இருக்கும் அழுக்குத்தான் அத்தனைக்கும் காரணம். முதலில் உன்னை நீ மாற்றிக்கொள்ள பழகிக்கொள். பிறகு நடக்கப் போவதைக் கண்டு நீ ஆச்சரியமாக பார்ப்பாய். நான் உன்னை எனது துவாரகாவிற்கு அழைக்கின்றேன். விரைந்து வா தங்கமே. நான் அழைத்தால் மட்டுமே உன்னால் வர முடியும். எப்போது உனது காலடி இந்த Shirdi மண்ணை மிதிக்கின்றதோ அல்லது ஏற்கனவே மிதிக்கப்பட்டதோ அக்கணமே உனது கர்ம பலன்கள் விலகி உனது கஷ்டங்கள் அனைத்தும் உன்னை விட்டு ஓடி ஒளியும் நேரம், நல்ல நேரம் ஆரம்பிக்கும் வண்ணம் வாழ்க்கையில் உன்னை உயர்ந்த நிலைக்கு கொண்டு போகப் போகின்றேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் போது இந்த Sai அந்த காயத்தை குணப்படுத்துவேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் அவமானப்படுத்தும் போது இந்த Sai உன்னை அவர்கள் முன்னால் தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். அனாதை என்ற ஒரு எண்ணத்தை உன் மனதிலிருந்து அழித்துவிடு. Saiappa உன் தந்தை என்பதை என்றும் நினைவில் வைத்துக்கொள். உன்னை ஏமாற்றியவர்கள் முன் நீ எப்படி வாழ வேண்டும்? எதற்காக அழுகின்றா? நீ என்ன ஆசைப்பட்டாயோ அதை செய். நான் உன்னுடன் இருக்கின்றேன். நீ இவ்வளவு நாள் எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது இப்போது நிறைவேறப் போகின்றது. நான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் நம்பிக்கையை அன்பினால் வெளிப்படுத்து. உன் அன்பினை யதார்த்தமாக வெளிப்படுத்து. யதார்த்தம் என்பதே உண்மை நிலையாகும். எதையும் எதிர்பாராது வெளிப்படுத்தும் உணர்வாகும். அதுவே மன அமைதியை உண்டாக்கும் வழியாகும். உன்னுடைய பயம் உனக்கே தெரியாமல் உன்னை விட்டு விலகும். நீ என்னுடன் இருக்கின்றாய் என்று தெரிந்த பிறகு பயமே பயப்படும் உன்னிடம். துணிந்து செல், துணையாக நான் இருக்கின்றேன்.
வீசுகின்ற வாசனையை பொறுத்தே மலர்கள் மதிக்கப்படுகின்றன. அதேபோல் பேசுகின்ற வார்த்தைகளை பொறுத்தே மனிதர்களும் மதிக்கப்படுகின்றார்கள். நீ எவ்வளவு பொறுமையும் நம்பிக்கையும் வைத்திருக்கின்றாயோ நானும் அவ்வாறு உன்னுடன் இருப்பேன் குழந்தையே. தவறே செய்யாமல் வலிகளை அனுபவிக்க வேண்டிய நிலையில் இருக்கின்றது சில உறவுகள் மீது நீ கொண்ட உண்மையான அன்பினால். கலங்காதே. நீ முடிந்தது என்கின்ற விஷயத்தை நான் தொடங்கி வைப்பேன். நீ தொடங்கிய விஷயத்தை நான் முடித்து வைப்பேன். ஏனென்றால் எல்லாம் என் செயல். அனைத்திற்கும் சூத்திரதாரி நானே. சிறிது காலத்தில் உன் பண பிரச்சனையை தீர்க்கின்றேன். நீ என்னை இடைவிடாது பூஜித்துக் கொண்டிரு. கடனை கூடிய விரைவில் அடைக்க நானே வழிகாட்டுகின்றேன் தங்கமே. மனிதர்கள் எவ்வளவு அழகாக மாறுவேடங்கள் போட்டாலும் காலமும் சூழ்நிலையும் நேரமும் அவர்களை யார் என்று காட்டிக் கொடுத்து விடும். பொறு, உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இம்மசூதியில் கால் வைத்தவுடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். இங்கே உள்ள பக்கிரி மிகவும் அன்பானவர். அவர் அனைத்து வியாதிகளையும் குணப்படுத்துவார். எல்லோரையும் அன்புடனும் ஆசையுடனும் பாதுகாப்பார். இந்த உலகில் நீ யாருக்காக உண்மையாக இருந்தாயோ அவர்களிடமிருந்து உனக்காக கடைசியில் கிடைக்கும் பரிசு கண்ணீர், அவமானங்கள், ஏமாற்றங்கள் மட்டுமே. உன் சாயப்பா நான் இருக்கும்போது ஏன் புலம்பிக் கொண்டிருக்கின்றாய் குழந்தையே? நான் உன் துன்பத்தை வேடிக்கை பார்ப்பேன் என்று நினைக்கின்றாயோ? அப்பா ஒன்றை விலக்கி வைக்கின்றேன் என்றால் அதைவிட சிறப்பான ஒன்று உன் வாழ்க்கையில் வர இருப்பதை புரிந்து கொள். உனக்கு எது நல்லதோ அதை கண்டிப்பாக செய்வேன். நீ நினைக்கும் எல்லாம் உன்னை வந்து சேரும் நேரம் வந்துவிட்டது. நிச்சயம் கூடிய விரைவில் உனக்கானது உன் கையில் கிடைக்கும். நீ எதிர்பார்க்காதவாறு உன் எதிர்காலம் வசந்தமாய் அமைய எல்லா சந்தோஷங்களையும் நீ பார்க்கும்படி நான் செய்வேன். என் வாழ்வில் எனக்கு வருத்தம் என்று நான் உன்னிடம் சொல்லி புலம்பிட மட்டும்தான் என்னால் முடியும் என்று புலம்பாதே குழந்தையே. கவலைப்படாதே. உன் வருத்தத்தை திருத்தம் செய்து வெற்றியடைய நான் உன்னோடு கைகோர்த்து செல்லும் இடத்திற்கு வந்து முன் நிற்பேன். என்னை வணங்கிய உன்னை நான் என்றும் கரை சேர்த்து விடுவேன். கலங்காதே. உன் நம்பிக்கையை ஒருபோதும் கைவிடாதே. தினமும் உன் வீட்டில் நீ எனக்கு கஞ்சியோ கூழோ வைத்து எனக்கு அமுது படைத்து பூஜை செய். அன்பு குழந்தையே, இனிமேல் நீ தொட்டதெல்லாம் துலங்கும். மண்ணும் பொன்னாகும் காலம் வந்துவிட்டது. இனி நீ எதிலும் தைரியமாக இறங்கலாம். ஜெயம் உனக்கே. என் முன் தலை தாழ்த்தி வணங்கு. என் கருணை நிறைந்த கடைக்கண் பார்வை மலை போன்ற பாவங்களை அழித்து உனது ஒழுக்கத்திலுள்ள தீய கரைகளை நீக்கி நான் சீர்படுத்துவேன். நீ தனியாக நின்றுதான் சாதிக்க வேண்டும். இதில் யாராலும் உனக்கு உதவ முடியாது.
என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. வாழ்க்கையில் நிச்சயமாக நீ உயர்ந்த நிலையை அடைவாய். நான் எந்த செய்தி அனுப்பினாலும் இது எனக்கில்லை, இது பொய் என்று கூறுகின்றார். துவாரகா மாயியில் அமர்ந்து கொண்டு நான் ஒருபோதும் பொய் பேசும் முதியவன் என்று நினைக்காதே. புரிந்து பேசு, சிந்தித்து செயல்படு. குழந்தையே, இன்றைய நாள் இனிய நாளாக, இறையதிர்வை பெறும் நன்னாளாக அமைய நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். எனது ஆசியால் உன் வாழ்வில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும் பேரானந்தமும் பெருகட்டும். உன் வாழ்வில் உள்ள அனைத்து துன்பத் துயரங்கள் மற்றும் கர்ம வினைகள் நீங்க பெற்று பேர் மகிழ்வுடன் வாழ நான் ஆசி வழங்குகின்றேன். கல்வியில் சிறப்புடன் விளங்கவும், தொழில் மற்றும் உத்தியோகத்தில் இருக்கின்ற தடைகள் நீங்கி மேன்மை பெறவும், திருமண தடைகள் நீங்கவும், பிரிந்த தம்பதியர் ஒன்று சேரவும், நுண்ணுயிரி தாக்குதலில் இருந்து விடுபட்டு அனைத்து சகல சௌபாகியங்கள் கிடைக்கப் பெற்று மகிழ்வுடன் வாழ நான் உன்னை ஆசிர்வதிக்கின்றேன். நீர் வேண்டி விரும்பியது கனப்பொழுதில் உமது கரங்களில் தவழட்டும். உனது வாழ்வில் இன்ப அதிர்வு பரவட்டும். நீர் பார்ப்போற்றி பிறர் வியக்கும் அளவிற்கு வாழ்வாய், வளர்வாய். வாழ்க வளமுடன் குழந்தையே. மங்களம் உண்டாகட்டும். யாரும் உன்னை கவனிக்கவில்லை என்று வருந்தாதே. உன்னை படைத்த இறைவன் நொடி தவறாமல் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கின்றார். தேடி தேடி சென்று அன்பை திணிக்காதே, அது அவர்களுக்கு திகட்டிவிடும். அன்பாக இருந்தாலே அதுவே பெரிய செல்வமாகும் குழந்தையே. உன் வாழ்க்கையில் ஒளியேற்றவே வந்திருக்கின்றேன். மாயை மிகவும் பலமானது. ஆனால் என் நாமமும் அதைவிட சக்தி வாய்ந்தது. இறைநாமம் ஒன்றே உய்யும் வழி மாயையை வெல்ல. இறைவனிடம் விசுவாசம் தவிர்த்து வேறொரு சாதனை இல்லை குழந்தையே. உன்னிடத்தில் எதுவும் இல்லை என்று வருந்தாதே. உன்னிடத்தில் நான் தான் இருக்கின்றேனே. எதையும் கண்டு கலங்காதே. உன் அத்தனை கேள்விகளுக்கும் விடையுண்டு. தேடலை மட்டும் நிறுத்தி விடாதே. எதற்காக இந்த குழப்பம் உன் மனதில்? உனது எண்ணங்கள் அனைத்தையும் நான் அறிவேன். வீணாக கவலைப்படுவதை விட்டுவிட்டு என் பாதங்களில் உன் வேண்டுதல்களை வைத்துவிட்டு அமைதியாக இரு. உனக்கானதை தகுந்த நேரத்தில் நிச்சயமாக நான் தருவேன். கவலை வேண்டாம் தங்கமே. உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பொறுமையோடு இரு. உன் உழைப்பு என்றும் வீணாகாது. வேண்டுதல்கள் நிச்சயமாக நிறைவேறும். உனது துயர் துடைக்க உன்னை தேடி நான் வந்திருக்கின்றேன் தங்கமே. இறைவனிடம் காட்டும் பக்திக்கு சோதனைகள் வருவது போல உரியவர் மீது காட்டும் அன்பிற்கும் சோதனைகள் வரலாம். ஆழ்கடலில் சேரும் நதிநீர் போல ஆழ்மனதில் உருவான அன்பு தடைகளை தகர்த்து உரியவரிடம் வந்து சேரும். இதுவே அன்பின் சாராம்சமாகும். அன்பு குழந்தையே, ஞானமே வடிவமாய் நான் இங்கே நிற்பது உனக்காக மட்டுமே. தேவை எது என்பதை உணர்ந்து அதை நோக்கி நடந்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்தடையும். பொறுமனமே, என் கண்விழியில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன். உனக்கான பொற்காலத்தை நான் உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். ஒருவரிடம் பேசவே கூடாது என்று முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேச தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு. நீ பேசும் ஒவ்வொரு வார்த்தைக்கும் நீயே பொறுப்பு. உன் வார்த்தையினை பொறுத்துத்தான் நீ மதிக்கப்படுவாய். சிந்தித்து அளவாக பேசு. பேசாத வார்த்தைகளுக்குத்தான் மதிப்பு அதிகம் குழந்தையே. நீ மீண்டு வருவாய். எல்லா எதிர்மறை சூழலில் இருந்தும் ஜெயிப்பாய். நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. உன்னில் நிச்சயம் வெற்றி என்ற தீபத்தை நான் ஏற்றுவேன். உன் பழைய கர்மாக்கள் இப்போது முடிந்துவிட்டன. உன் பாதை தெளிவாக உள்ளது. நம்பிக்கையுடன் முன்னேறு. நல்லதே நடக்கும் தங்கமே. நீ போகும் பாதையில் தடுக்கி விழுவாய் என்று நினைக்காதே. விழுவதற்கு முன் எழுவாய். உன் கை என் பிடியில் இருக்கும் போது குழப்பம் ஏன்? யாமிருக்கும் இடத்தில் பயம் ஏன் உனக்கு? உன் வாழ்வில் சூழ்ந்த பெரும் குழப்பத்திற்கு காரணமே கடந்த காலத்தின் பாதிப்பின் நினைப்பும் எதிர்காலத்தை பற்றிய பயமும் தான். இவற்றிற்கு முக்கியத்துவம் கொடுக்காமல் நிகழ்காலத்தில் சிறப்பாக செயல்படு. நடப்பவனுக்கே தூரம் குறைவதைப் போல் துணிபவனுக்குத்தான் துன்பமும் குறையும். நான் இருக்கின்றேன். இனி எல்லாம் சுகமே உனக்கு. உன் இக்கட்டான சூழ்நிலையில் யார் உனக்கு என்ன செய்தார்கள் என்று நினைப்பதை விட பிறரது துயரத்தில் உன்னால் யாருக்கு என்ன செய்ய முடியும் என நினை. ஆறுதலான வார்த்தை கூட அடைப்பட்ட மனதை திறந்து வைத்துவிடும். பிறர் துன்பத்தில் வருந்தும் மனங்கள் நான் உண்மையாக உரைகின்ற என் இருப்பிடங்கள். காற்றில் போராடும் மரங்களே உலகில் வேரூன்றி நிற்கின்றன. எதற்கு இந்த கவலை? உன் வாழ்வெனும் நிலத்தில் நீ நிலைத்து நிற்கத்தான் இத்தனையும் செய்தேன். நீ பெற்ற இத்தனை அனுபவமும் உன் வாழ்வில் இனி வரும் நன்னாட்களை கையாளவே. பொறுத்திரு, காலம் நம் கையில். கலங்காதே தங்கமே. நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசையுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கை தூக்கி விடுவேன். பொறுமையாக இரு. அதற்கு பரிசா நீ அனுபவித்த சோதனைகளை விட பல மடங்கு சிறப்பான ஒன்றை தரத்தான் காத்திருக்கின்றேன். உனக்கென்று எதுவுமே செய்ய எண்ணமில்லை என்று ஒருபோதும் நினைக்காதே. இதுவே நிரந்தரம் என்றும் நினைக்காதே. மாற்றம் வரத்தான் போகின்றது. நீ என்னை நம்பாவிட்டாலும் சரி, கண்டிப்பாக உன் வாழ்க்கை மாறும். என் கண்விழியில் உன்னை வைத்து கண்ணிமை கொண்டு காத்து கொண்டு வருகின்றேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஒலிக்கும்.
உன்னை நம்புபவரிடம் ஒருபோதும் பொய் சொல்லாதே. உன்னிடம் பொய் சொல்பவரை ஒருபோதும் நம்பாதே. எந்த தீய சக்தியும் உன்னை நெருங்க விடாமல் நான் பாதுகாப்பேன் தங்கமே. நீ என் நிழலில் வந்துவிட்டாய். நீ என்று என் பாதத்தில் சரணடைந்தாயோ அன்றே நான் உன் குடும்பத்தையும் சேர்த்து கவனித்துக் கொள்ள ஆரம்பித்து விட்டேன். வாழ்க்கையில் அனைத்தையும் இழந்தவர்கள் வேதனைப்பட தேவையில்லை. அனைத்தும் மீண்டும் கிடைக்கும் என்ற நம்பிக்கை மற்றும் துணிவுடன் போராடுங்கள். நிச்சயம் வெற்றி உங்களுக்கே. நம்மிடம் உள்ள குறைகளை நம்மிடமே சொல்பவர்கள் மட்டுமே நம் நலனில் அக்கறை உள்ளவர்கள். அன்பும் அக்கறையும் செலுத்துவதில் வள்ளலாகி விடாதீர்கள். பிறகு கண்ணீருக்கு நீங்கள் நெருங்கிய சொந்தக்காரனாகி விடுவீர்கள். நியாயமான கோரிக்கையுடன் நீ எதை தேடுகின்றாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கின்றாயோ அது நடக்கும். உறுதியோடு என்னை பற்றி கொண்டு உன் வாழ்வின் இலக்கை அடைய முன்னேறு. நான் துணையாக இருக்கின்றேன். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் வேலை செய்வேன். என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியில் இருந்து பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் செயல்படுவேன். உன் பிரார்த்தனை நிச்சயம் நிறைவேறும் தங்கமே. நிம்மதியாக இரு. இந்த Sai உன் அருகிலேயே இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறவாதே. நீ எதற்காகவும் யாரிடமும் முறையிடத் தேவையில்லை. உனக்கு என்ன வேண்டுமோ என்னிடம் கேள். அனைத்தையும் நான் உனக்கு நிறைவேற்றித் தருவேன். கூடிய விரைவில் உன் பணத்தேவை பூர்த்தியாகும். கர்மத்தின் தலைகளில் இருந்து விடுவிக்கக்கூடிய சக்தியான என் பொற்கமல பாதங்கள் புனிதமானவை. என் நினைவுகளும் புனிதமானது. என் தரிசனம் புனிதத்திலும் புனிதமானது. என் பாதங்களில் உனது கஷ்டங்களை சமர்ப்பித்து விடு. மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். மறைந்த பிறகும் என் சமாதியில் இருந்து நான் பேசுவேன். அன்பு கூட மருந்தளவு இருந்தால்தான் மதிப்பு. என்மேல் வளர்ந்து வரும் நம்பிக்கையை உறுதிப்படுத்த பல லீலைகளை புரிந்து பொறுமையை கற்பித்து உன்னை வளர்ச்சியடைய செய்வேன். உன் லட்சியத்தை அடைய நம்பிக்கையோடு முயற்சி செய் தங்கமே. நீ நிச்சயம் உயர்நிலையை அடைவாய். உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். உனக்கு நீ ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிந்து விட்டது. என் குழந்தை கோழை அல்ல. எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் தாங்கி நின்று கடந்து செல்லும் தைரியம் உனக்கிருக்கின்றது. யார் உன்னுடன் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உன் saiappa நான் துணை இருப்பேன். நான் ஒரு காரியத்தை தாமதப்படுத்தினால் நிச்சயம் அதில் உனக்கு ஒரு நன்மை இருக்கும். தைரியமாக இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றது. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன் நினைவில் உன் saiappa.